கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் தலைவரான போப் பிரான்சிஸ் உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது எண்பத்தெட்டு. சில காலமாக உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்த அவர் வேட்டிக்கனில் உள்ள இல்லத்தில் காலமானார். இன்று காலை ஏழு முப்பத்தைந்து மணியளவில் உயிர் பிரிந்ததாக வேட்டிக்கன் நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து பனிரெண்டு ஆண்டுகள் போப் பதவியில் பிரான்சிஸ் இருந்து வந்தார். போப் பிரான்சிஸின் மறைவை அடுத்து உலகம் முழுவதும் உள்ள கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். அடுத்த ஆயிரம் ஆண்டுகளின் எதிர்காலத்தை வடிவமைக்கும் வகையில் மத்திய அரசு கொள்கைகள் மற்றும் முடிவுகளை எடுத்து வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். குடிமைப்பணி தினத்தையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடிமைப்பணி அதிகாரிகளிடையே பிரதமர் நரேந்திர மோடி உரையாடினார். நாட்டின் இளைஞர்கள், விவசாயிகள், பெண்களின் கனவுகள் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு உயர்ந்து வருகின்றன என்று கூறிய மோடி, அவர்களது கனவுகளை நிறைவேற்ற நிர்வாகத்தில் அசாதாரண வேகம் அவசியம் என்று கூறினார். நிர்வாகத்தின் தரம் என்பது அரசின் திட்டங்கள் மக்களை எவ்வாறு சென்றடைகின்றன என்றும் மக்களின் மீது திட்டத்தின் தாக்கத்தை பொறுத்து தீர்மானிக்கப்படுவதாகவும் பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். குடிமைப் பணிகள் தினமான இன்று அனைத்து குடிமைப் பணியாளர்களுக்கும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். பொது சேவை, கொள்கைகள் வகுத்தல் மற்றும் அதனை செயல்படுத்துவதில் குடிமைப் பணியாளர்களின் பங்கு குடிமக்களின் நல்வாழ்விலும் நாட்டின் வளர்ச்சியிலும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் தனது சமூக ஊடக பதிவில் தெரிவித்துள்ளார். நாடு அதன் லட்சிய இலக்குகளை அடைய உதவுவதிலும் பயனுள்ள நிர்வாகத்தில் புதிய தரங்களை நிறுவுவதிலும் குடிமைப் பணியாளர்கள் முக்கிய பங்கு வகிப்பார்கள் என்றும் குடியரசுத் தலைவர் முர்மு கூறினார். விண்வெளியில் செயற்கைக்கோள்களின் இரண்டாவது இணைப்பு வெற்றிகரமாக முடிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் ஜிதேந்தர் சிங் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கடந்த ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி விண்வெளியில் இரண்டு செயற்கைக்கோள்களை இணைக்கும் டாக்கிங் செயல்முறை வெற்றி பெற்றது. தற்போது விண்வெளியில் செயற்கைக்கோள்களின் இரண்டாவது இணைப்பு வெற்றிகரமாக முடிக்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி. அடுத்த இரண்டு வாரங்களில் மேலும் சோதனைகள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். சர்வதேச விண்வெளி மையத்தைப் போல வரும் இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டுக்குள் தனி விண்வெளி மையத்தை அமைக்க இந்தியா முயற்சித்து வருகிறது. மேலும் ககன்யான் திட்டத்தின் மூலம் விண்வெளிக்கு வீரர்களை அனுப்பும் திட்ட பணிகளும் இறுதிக்கட்டத்தில் உள்ளன. இத்தகைய பணிகளுக்கு விண்வெளியில் இரு விண்கலன்களை இணையச் செய்யும் டாக்கிங் தொழில்நுட்பத்தில் தேர்ச்சி பெற்றிருப்பது அவசியம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நீட் விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் திமுக அதிமுக இடையே காரசார விவாதம் நடைபெற்றது. நீட் தேர்வுக்கு பிள்ளையார் சுழி போட்டதே காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில்தான் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசினார். அதற்கு பதிலளித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின், நீட் தேர்வு விலக்கு அளிக்காவிடில் பாஜக கூட்டணியில் இருக்க மாட்டோம் என கூற தயாரா என கேள்வி எழுப்பினார். நீட் சிக்கலை நீங்கள் சரி செய்ய கூட்டணி மூலம் வாய்ப்பு கிடைத்துள்ளது என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார். கழிவுநீரை கலந்த நீரை குடித்ததால் உயிரிழப்பு என்பது முற்றிலும் தவறானது என சட்டப்பேரவையில் அமைச்சர் கே என் நேரு தெரிவித்துள்ளார்.
திருச்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட உறையூர் மின்னப்பன் தெரு, பணிக்கன் தெரு உள்ளிட்ட பகுதியில் குடிநீரில் கழிவுநீர் கலந்த தண்ணீரை குடித்து உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக இன்று சட்டப்பேரவையில் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்தார். அதற்கு விளக்கமளித்து பேசிய அமைச்சர் நேரு, அந்த பகுதியில் உள்ள குடிநீர் மாதிரியை கொண்டு பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாகவும், பிரியங்கா என்ற நான்கு வயது குழந்தை வயிற்றுப்போக்கு காரணமாக உயிரிழக்கவில்லை என உடற்கூறு ஆய்வில் தெரிய வந்திருப்பதாகவும், ஒரு மூதாட்டி பத்து நாட்களாக உடல்நலக்குறைவு காரணமாக மரணமடைந்திருப்பதாகவும், ஒரு பெண்மணி இதய நோய் காரணமாக மரணமடைந்ததாகவும், இந்த மூன்று பேர் மரணத்திற்கும் குடிநீரின் கழிவுநீர் கலந்தது என்று உறுப்பினர்கள் கூறும் கருத்துக்களையும் ஏற்க முடியாது எனவும் அமைச்சர் நேரு கூறினார். நீட்டுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்ட போது மத்திய அரசில் திமுக இடம்பெற்றிருந்தது என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நீட் அதிமுக ஆட்சியில்தான் கொண்டுவரப்பட்டது என தொடர்ந்து பொய் கூறப்பட்டு வருவதாக தெரிவித்தார். நீட்டை அகற்ற மத்திய அரசிடமும் நீதிமன்றத்திடமும் அதிமுக தொடர்ந்து கோரிக்கை வைத்துக் கொண்டுதான் இருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். தமிழில் பெயர் பலகை வைக்காத வணிக நிறுவனங்களுக்கு விதிக்கப்படும் அபராதம் ஐம்பது ரூபாயிலிருந்து இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருப்பதாக அமைச்சர் சாமிநாதன் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தின் போது பேசிய திருச்சி கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ், தமிழ்நாட்டில் வணிக நிறுவனங்கள் தமிழில் பெயர் வைக்கும் நடைமுறையை முறையாக பின்பற்ற அரசு நடவடிக்கை எடுக்குமா என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் மு பெ சுவாமிநாதன், வணிக நிறுவனங்கள் தமிழில் பெயர் பலகை அமைக்க தொழிலாளர் நலத்துறையுடன் பேசியிருப்பதாகவும் அது தொடர்பாக தொடர் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தி வருவதாகவும் கூறினார். விரைவில் அனைத்து வணிக நிறுவனங்களிலும் தமிழில் பெயர் பலகை வைக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் சுவாமிநாதன் பதிலளித்தார்.